கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்து எண்ணி 7 நாளில் அடைய போகும் ராசியாக கடகராசி அமைகிறது. அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வெற்றிக்குரிய செவ்வாய் 6ஆம் இடம் அமர்ந்திருப்பதால் வெற்றி மீதி வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய மனதில் திடமான சிந்தனைகள் உருவாக இருக்கு. ராசியில் குரு அமர்ந்தால் ஏற்பட்ட தோஷம் அவர் வக்ரம் பெறுவதால் நீங்க இருக்குதுங்க. அவருடைய பார்வையின் பலத்தால் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்கு. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானம் பலம் பெறுவதால் தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் படித்து முடித்துவிட்டு அரசாங்க வேலைக்கு போட்டித் தேர்வுகளை எழுதிவிட்டு காத்திருக்கும் கடகராசினியர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கடந்த சில மாதங்களாக வருடங்களாக என்ன மாதிரியான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் மேற்கொண்டீர்களோ அவற்றிற்கெல்லாம் சிறந்த முன்னேற்றத்தை இப்போது உங்களால் காண முடியும். குறிப்பா புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது, ஏற்கனவே வாங்கிய மனையில் வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களிலேயோ அல்லது வங்கிகளிலோ நீங்கள் கடன் உதவியை நாடி இருந்தால் நிச்சயம் இந்த வாரத்தில் அதற்கான முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக பெற முடியுங்க. நீங்கள் கேட்ட கடன் உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உற்றார் உறவினர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கடகராசினியர்களுக்கும் கூட இந்த புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. எக்காரணத்தை முன்னிட்டு தவறான புரிதல்கள் கூடாது. குடும்ப உறவுகளுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சீராக வைத்துக் கொள்வது அவசியங்க. அதே போல் பணிபுரியும் இடத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வேண்டாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல புரிந்து கொள்வதில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவற்றை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விட்டுவிட வேண்டாம். அதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கும் நேரம் என்பதால் எல்லா விஷயத்திலும் சற்று ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த பண விஷயத்துல அதிக கவனம் மிக மிக நல்லதுங்க. திடீர் செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படலாம். குழந்தைகள் வழியில் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. குறிப்பா பிள்ளைகளுடைய கல்வியோ திருமணமாகவோ இருந்தால் பரவாயில்லை, அல்லது அவர்கள் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு அதற்கான செலவிற்காக உங்களிடம் பணம் கேட்கும் போது கவனமாக இருங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு உங்களுடைய ஆதரவை பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. அதனால் கடகராசினியர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. வெளியிடங்கள்ல தரக்குறைவான உணவகங்கள்ல உண்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அதே போல வெளியூர் பயணங்களின் போது விலையுயர்ந்த பொருட்கள், பணம், அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஏன்னா களவு போவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஜென்ம குரு வனத்திலே என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதாவது ஸ்ரீ ராமபிரான் 14 ஆண்டுகள் வன வாழ்க்கை ஏற்பட்ட போது அவரது ஜாதகத்தின்படி அவருக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரித்தார். அப்போது அவர் பட்ட துன்பங்களை ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் விவரித்துள்ளது. ஆதலால் கோல்சார விதிகளின்படி குரு பகவான் எச்சரிக்கும் போது பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் அவசியங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு வருமானத்திற்கு மீறிய செலவுகளும் நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதங்களும் தேவையற்ற அலைச்சல்களினால் உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அத்தகைய தருணங்கள்ல பெரியோர்கள் அறிவுறுத்துள்ள பரிகாரங்களை செய்தால் சிரமங்கள் அனைத்தும் பெருமளவில் குறையுங்க. சிறு சிறு உடற்கோளாறுகளினால் உங்களுடைய உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். சிறு உடல் உபாதையானாலும் உடனடியாக தகுந்த மருத்துவரை அணுகி மருந்து மாத்திரைகளை குறிப்பிட்ட காலத்தில் நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்துறை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அலுவலகத்தில் நீங்கள் அன்றாட கடமைகளையும் பொறுப்புகளையும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. காரணம், உங்கள் உடன் வேலை பார்க்கும் சக ஊழியர்கள் அவர்களிடம் நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலையை அவர்கள் சரிவர செய்து முடிக்காமல் நிர்வாகத்தினரிடமும் மேல் அதிகாரிகளிடமும் உங்களுக்கு தவறான பெயரை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மேலதிகாரிகளின் நியாயமற்ற போக்கு உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். பல தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாம் என்ற எண்ணம் தலை தூக்குங்க. உணர்ச்சி வசப்படும் போதுதான் நாம் தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். கூடுமான வரைக்கும் இந்த வாரத்துல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை நீங்கள் முன்கூட்டியே கேட்டறிந்து கொண்டு உங்களுடைய சரக்குகளை சந்தைக்கு அனுப்புவது திட்டமிட்டு தீர்மானிப்பது மிகவும் அவசியம். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறைவது உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்குங்க. வங்கி போன்ற நிதி நிறுவனங்களும் அவ்வப்போது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. இதனால் உங்களுக்கு வியாபாரமே இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, முன்பணம் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகள் அனுப்புவது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கும் நல்லது. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினர் இந்த வாரத்தில் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு வாரம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. நிச்சயமாக நமக்கு தான் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க இருக்கு. அதாவது நிகழ இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பதவியோ அல்லது பொறுப்போ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம். கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி உங்களுக்கு நீடிக்குதுங்க. படித்தவை நினைவில் நிற்கும். தேர்வுகள்ல மிகச் சரியான விடையளிக்க புதனுடைய நிலை உதவிகரமாக இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆறுதல்களும் ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு வெற்றியை பெற்று தருங்க. உயர்கல்விக்கு மனம் விளையும், நினைத்தவை அதிகரிக்க இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்கள்ல விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகள்ல நல்ல ஒரு விளைச்சல் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைத்து லாபம் அதிகரிக்க இருக்குங்க. இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.